Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். இந்த தடவை வைக்கோல் எங்கள்கிட்ட தீர்ந்து போயிடுச்சு. நம்ம பஞ்சாப்லேருந்து இந்த தடவை ஆர்டர் போட்டிருந்தோம். ஹரியானாவில் இருக்கிற மண்டி டப்பாலிங்கிற ஊர்லேருந்து லோட் பண்ணி இந்த லாரி வந்து 4 நாளைக்கு முன்னால் கிளம்புச்சு. அதாவது டிசம்பர் 26, 2024 கிளம்பி ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு 1/1/2025 அன்னைக்கு எங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு. ஹைட்டு வந்து சரியான ஹைட்டு லோடு. இது வந்து இந்த ட்ரிப்பு நம்ம 200 கிலோ பேல் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள்கிட்ட ஜேசிபி மிஷினரிஸ் எல்லாம் ஒன்றும் இறக்குறக்கு இல்லை. அது ஒவ்வொரு தடவையும் ஹேண்டில் பண்ண கஷ்டமாக இருக்கிறதுனால ஏதாவது சின்ன பேல் இருந்தால் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அவங்க புதுசாக 50 கிலோ பேல் போடுற மாதிரி ஒரு பேலிங் மிஷின் லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ 50 கிலோ பேல் போட்டதுனால எனக்கு 50 கிலோ பேல்லையே எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லிட்டேன். அதை வந்து ஃபுல்லாக லோட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஹைட்டு வந்து சரியான ஹைட்டு. ஹைவேஸில் வரும்போது அது புறப்பட்ட இடத்துலேருந்து ஹைவேஸ்லேயே போச்சுன்னா எங்கே வேணாலும் ஈஸியாக போய் சேர்ந்துருது. ஹைவேஸ்லேருந்து கட் ரோடுகளில் உள்ளே வரும்போது இந்த ஹைட்டு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. மேலே கரண்ட் கம்பி முட்டுது, மரக்கிளை முட்டுது. இதை கூட கரண்ட் கம்பியெல்லாம் பார்த்து பார்த்து சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. மரக்கிளை முட்டி ஒரு இடத்துல தார்பாய் கிழிஞ்சு போச்சு. அது வந்து அவர் டிரைவர் ரொம்ப வருத்தப்பட்டார், அவங்க ஓனர் சத்தம் போடுவாருன்னு. அதனால நீங்கள் ஃபார்ம் எல்லாம் கட்டும்போது இவ்வளோ பெரிய லோடு வர்றதுக்கு தகுந்த மாதிரி இடத்துல தான் ஃபார்ம் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். இவ்வளோ பெரிய லோடு வர்றதுக்கு இடமில்லாத இடத்துல நீங்கள் ஃபார்ம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா வழியிலேயே வேறு இடத்துல நிறுத்தி பாதியை வேறு லாரியில் மாற்றி தான் கொண்டு வரணும். நிறைய பேர் அந்த மாதிரி செய்யறது உண்டு. இப்பவும் இவ்வளோ பெரிய லோடெல்லாம் வந்துச்சுன்னா ஊட்டிக்கு கொண்டு போகிறவங்க அன்னூர் பக்கத்தில் வந்து ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் நிறுத்தி லாரியில் வேறு லாரியில் மாற்றி தான் கொண்டு போவாங்க. அதனால இப்போ 50 கிலோ பேலுங்கிறதுனால நமக்கு இறக்குறதுக்கு கொண்டு வந்து அடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. பாருங்க, உள்ள மேலே இறக்குறது ஒருத்தர் தான் மேலேன்னு தள்ளி விடுறாரு. இப்போ இவர் அட்டி போடுறவர் வந்து ராம்குமார், இவர் பேர் ராம்குமார் தான் அட்டி போட்டுட்டு இருக்கிறாரு. ரெண்டே பேர் தான் வந்தாங்க. ஆனால் இதே பெரிய பேலாக இருந்தால் 2 பேர் பத்தாது, லாரியிலேருந்து தள்ளி விடுறதுக்கே 3 பேர் 4 பேர் தேவைப்படும். இப்போ அவர் வந்து இறக்கி அட்டி போட்டுட்டு போயிட்டாரு. இப்போ நாங்கள் அடுத்த பேட்சுக்கு இதை எடுக்கிறோம். நான் ஒருத்தனே தூக்குறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்குறேன். 50 கிலோ தானே, ஒரே ஆளே ஹெல்ப் இல்லாமல் தூக்க முடியுமான்னு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நாங்கள் 200 கிலோ 300 கிலோ 400 கிலோ பேலெல்லாம் கூட வந்திருக்குது. அதை ஒரு ஆள்னாலாம் தூக்க முடியாது. அந்த புரட்டி இங்கே கொண்டு வந்து தராசில் வைக்கிறதுக்கே பெரிய சிரமமாக இருக்கும். இந்த தடவை பேட்ச் போடுறதுக்கு நான் ஒருத்தனே சும்மா முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஆனால் 2 பேர் தான் தூக்கணும் 50 கிலோவை. சரி முடியுதா என்னன்னு பார்ப்போன்னு சொல்லி ஒரு 4 பேர் தூக்கி பார்க்கலான்னு நான் தூக்கி பார்த்தேன்.
50 கிலோங்கிறது வந்து கொஞ்சம் பரவாயில்ல, 200 கிலோ அளவுக்கு சிரமம் இல்லை. தொடர்ச்சியாக இதே நம்மளுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. இந்த ட்ரிப்பு வந்ததுனால இனிமேல் இதையவே கேட்டு வாங்கிக்கலான்னு நம்ம பிளானில் இருக்கிறோம். இந்த தடவை புது பேட்ச் வந்து போடுறதுக்காக இன்றைக்கி தண்ணியில் ஊற போட இந்த கட்டெல்லாம் போட்டுட்ருக்கோம். பெரிய பேலாக இருந்தால் 2 கட்டு தான் போடுவோம். இது வந்து கிட்டத்தட்ட 8 கட்டு போட வேண்டியது இருந்துச்சு. எல்லாமே அக்யூரஸியாக 50 கிலோ இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. 42 கிலோவில் இருந்து 52 கிலோ வரைக்கும் ஒரு 10 கிலோ வேரியேஷனில் இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் எடை போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு தேவையானது ஒரு பேட்சுக்கு 400 கிலோ. 400 கிலோவுக்கு வந்து நாங்கள் 8 பேலு பிரிச்சுட்டு கூட பத்தாமல் ஒரு பேலில் பாதி பேல் பிரித்து போட்டோம். 8.5 பேல் போட்டு 400 கிலோ எங்களுக்கு வந்து வந்துச்சு. பண்டல் ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. 200 கிலோவாக இருந்தால் அதை தூக்கி புரட்டுறதுக்குள்ளே எங்கேயாவது இடுப்பில் கேஸ் பிடிச்சிக்குது, அந்த மாதிரி சிரமம்லாம் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் இது வந்து நம்ம பேலெல்லாம் பிரிச்சிடலாம். பாருங்கள், பின்னால் வாழை தெரியுது. நான் மொத மொத வீடியோ போடும்போது அந்த வாழையெல்லாம் சின்ன கண்ணாக இருந்தது. அது வந்து போன வருஷம் பிப்ரவரி மாதம் நடவு போட்ட வாழை மரம் இப்போ தான் காய்ச்சிருக்கு. நேந்திர வாழை நல்லா காய்ச்சிருக்கு. காய்ச்சி இப்போ தான் அறுவடை நடந்துட்டுருக்கு. அதுவும் கூட சீசன் பார்த்து தான் நம்ம வந்து விதைக்கணும் போல இருக்குது. இந்த ட்ரிப்பு போன ட்ரிப் சரியான விலை கிடைக்கலன்னு சொன்னார் எங்கள் கவுண்டரு. இந்த தடவை வந்து பரவாயில்ல, இந்த சபரிமலை சீசனில் ஹார்வெஸ்டிங் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நேந்திர வாழைக்கு நல்ல விலை கிடைக்குதுன்னா, சபரிமலைக்கு கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் திரும்பி போகும்போது சிப்ஸ் வாங்கிட்டு போகிறது நடைமுறை வழக்கமாக இருக்கிறதுனால இந்த சீசனில் நேந்திரம் பழம் எங்கே இருந்தாலும் நேந்திரங்காய் சிப்ஸ் போடுறதுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னார். அதே மாதிரி திட்டமிடல் எந்த தொழிலையுமே ரொம்ப முக்கியம். நம்மளும் திட்டமிடுறோம். இப்போ வந்து வாழை வந்து அவர் போன வருஷம் ஜனவரி பிப்ரவரியில் நடவு போட்டு இந்த ஜனவரியில் ஹார்வெஸ்டிங் பண்ணுறாரு. 8-10 மாதம் ஆயிடுச்சு ஒரு ஹார்வெஸ்டிங்க்கு. ஆனால் இந்த 10 மாதத்தில் வந்து நாங்கள் ஒரே ரூமில் 5 பேட்ச் வச்சு எடுத்துட்டோம். நாங்கள் வந்து அவர் ஒரு கல்டிவேஷன் முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் 5 கல்டிவேஷன் முடிச்சிட்டோம் அதே இடத்துல. Button mushroom ஃபார்மோட ஸ்பெஷலுங்கிறது அதுதான். ஒரு கல்டிவேஷன் வந்து அந்த ரூம்குள்ளே இன்டோர் கல்டிவேஷனாக இருந்தாலும் கூட இப்போ வெளியே வந்து இவர் இந்த வாழையை ஒரு கல்டிவேஷன் முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் 5 கல்டிவேஷன் முடிச்சிட்டோம். பாருங்கள், இது வந்து புது புல் இப்போ தான் பண்டல் போட்டிருக்காங்க. பண்டலை உடச்சோன்னா எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி இதை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறது. இலகுவாக இதை பரப்பி விட்டு இன்றைக்கி தண்ணி விட்டோம்னா இந்த மாதத்தில் நியூ இயருக்கு அப்புறம் நாங்கள் போட போகிற ரெண்டாவது பேட்ச் இது. 2025 ரெண்டாவது பேட்சுக்காக இப்போ நாம் இது போட்டுட்ருக்குறோம்.
பரவாயில்ல, நீங்கள் Button mushroom cultivation பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட யூடியூப் சேனலில் இருக்கிற எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். ஏதோ ஒரு வீடியோவை மட்டும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. நாங்கள் ஒரு 30 வீடியோ பக்கம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வீடியோவை பார்த்தாலும் எல்லா வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு Button mushroom cultivation பற்றின நாலேஜ் அதிகரிக்கும். எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனீங்கன்னா வரலாம். ஃபார்மை பார்வையிடுறதுக்கு ஒரு ஆளுக்கு 1000 ரூபா ஃபீஸ் வச்சுருக்கோம். வந்து நீங்கள் விவரம் கேட்டு போகலாம். ட்ரைனிங்க்கு வர்றதை தான் முன்னக்கூட்டியே சொல்லி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் ஒரு முழுமையான காளான் உற்பத்தியாளராக மாறலாம். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள். வேறு எதுவும் தகவல் வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.